सर सम टाइम यो कोण ओरले पाहाते दिली इले मारवा तो काँग्रेस मध्ये 33 वर आता एक एक 何で

திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்காக முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பிரதமரை சந்திக்கும் பொழுது கோரிக்கையாக வைக்கிறார்கள் ஆனா எதையுமே இதுவரைக்கும் நிறைவேற்றி கொடுத்ததில்ல சமீபத்துல வந்த அந்த புயல் மழையோட பாதிப்புக்கு நிவாரணம் கேட்டு அந்த பணத்தை கூட வந்து இதுவரைக்கும் மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் தரல இதுதான்

கட்சி வந்து பாஜக அதுல வந்து தேசிய பொடியை வந்து அவங்க போடுறத நான் பார்த்ததில்ல என்னங்க இல்லைங்க இப்ப பிரதமருடைய வீடு வழங்கக்கூடிய திட்டத்தை எடுத்துக்கோங்க அவங்க வந்து அதுக்கு வந்து கிட்டத்தட்ட கால்வாசிதான் வந்து பணம் ஒதுக்கிட்டு முக்கால் அளவு பணத்தை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்குது ஏன்னா அவங்க குடிச்ச அந்த எழுபதாயிரம் ரூபா வச்சு நம்ம வந்து எந்த வீட்டையும் கட்ட முடியாது மீதி இருக்கக்கூடிய முக்கால் தொகையை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கும் பொழுது ஆனா அதை வந்து பிரதமர் மந்திரி வீடு வழங்கக்கூடிய திட்டம்னு பேர் வச்சு அதுல ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு பிஜேபி தான் எனக்கு தெரிஞ்சு பல மாநிலத்திலேருந்து வரக்கூடிய எம்பிஸ் வந்து அந்த திட்டத்தை பார்வையிடும் பொழுது அவங்க வந்து ஏன் இதுக்கு வந்து முதல் மந்திரியின் திட்டம்னு பெயர் வைக்கலன்னு எங்களையே கேட்கிறாங்க அதனால யார் ஸ்டிக்கர் ஓட்டு உங்களுக்கே தெரியுது ஒரு கட்சியே வந்து தமிழ்நாட்டுல இருக்காரு அந்த இடத்துல பாஜக இத சொன்னவங்க நிறைய பேர் நானும் பார்த்திருக்கேன் அவங்களும் காணாம போயிருக்காங்க ஆனா திமுக இருந்துட்டு தான் இருக்கு அவங்க வந்து வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து சென்ற தேர்தலையும் தெரிஞ்சது இப்பொழுதும் சரி இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல மிக தெளிவாக எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று தெளிவாக தெரியும் பண்ணதை பொறுத்த கூட அது நீண்டகால நீண்ட கால திமுக கோரிக்கை அப்படின்னு பட் அதையும் வந்து பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த பொழுதுல இருந்து தொடங்கி முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அதை கொண்டு வர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருந்தார்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து பல முறை அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நானும் வந்து பாராளுமன்றத்துல எழுதி வைக்கிறோம் அமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் அது மட்டும் இல்லாம நிலம் வந்து அந்த திட்டத்திற்கு நிலத்தை சீக்கிரமா வழங்கணும்னு தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் தான் அதற்கான இடத்தை வந்து அந்த திட்டம் கொண்டு வருவதற்காக இடத்தை தந்திருப்பது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் அது மட்டும் இல்லாம இப்பொழுது பட்ஜெட்ல வந்து அந்த தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து செய்யப்பட்ட திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு அதனால இத்தனை முயற்சிகளை தமிழ்நாடு அரசாங்கம் இந்த திட்டம் வரவேண்டும் என்று செய்திருக்கிறது எந்த இடத்துலயும் இந்த திட்டத்தை வந்து இவ்வளவு சிறப்பாக நீங்க வந்து கொண்டு வர முடியாது ஆஹ் ஏன்னா டிஸ்டன்ஸ் அந்த ராக்கெட்ட வந்து லான்ச் பண்றதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து இந்த இடம் தான் சரியான சிறப்பான இடம் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக விஞ்ஞானிகள் கணக்கீடு கணக்கு செய்து அதை வந்து அறிவுறுத்துக்கிறார்கள் ஆஹ் அதனாலதான் இந்த திட்டத்தை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி இதை மாஞ்சிருந்தேன் அந்த பேப்பர்ல சைனா ப்ளாக் இருக்குன்றது ஒரு அக்கீன் அது அதுதான் அதுவும் ஆஹ் யாரோ ஆர்ட் ஒர்க் பண்ணவங்க அது ஏதோ ஒரு போட்டுருக்காங்க இதுல வந்து சைனீஸ்

மேடையில கூட வந்து தமிழ்நாட்டுடைய மூத்த அமைச்சர் ஏபா வேலு அவர்கள் கலந்து கொண்டார்கள் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சொல்லுவதற்கு பிரதமருக்கு மனம் இல்லை ஆனாலும் இது தமிழ்நாடு அரசுக்கும் இந்த திட்டத்துல இன்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திட்டத்திட்டத்துல எங்களுக்கும் உரிமை இருக்கிறது எங்களுடைய தலைவர் தலைவர் அவர்கள் அவரைய கனவு திட்டம் மதம் அதனால நாங்கள் கலந்து கொள்வோம் என்று அதற்காக நாங்க கலந்து ஆராட்சி அப்படிங்கற ஒரு நாடாளுமன்ற மலையாளத்துக்கு இது அவங்களுக்கு தெரிந்த நாகரிகமும் அவ்வளவுதான் அதனால அதை பத்தி நாங்க கவலைப்படுறதாக மற்றவனையும் சொல்றாரு இந்த பற்றிய பேசும்போது தமிழ்நாட்டுல தமிழக மக்கள் வந்து பாஜக அஹ் பக்கம் வர தொடங்கி இருக்கிறாங்க பாஜகவுட அஹ் சித்தாந்தங்களும் தமிழக மக்களோட ஒட்டு போகுது அதனால பின்பற்ற தொடங்கிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றோம் நம்ம தொடர்ந்து திராவிட திராவிட மண் எனக்கு தெரிந்து நிச்சயமாக இல்லை ஏன்னா தமிழக மக்கள் வந்து அஹ் பாஜக எதை வை மதத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறது அவங்கள மக்களை பெரும்பான்மை மக்களை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கறத புரிந்து கொண்டவர்கள் அரசியல் வேறு மதம் வேறு என்பதை தெளிவாக உணர்ந்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அது மட்டும் இல்லாம பெரும்பான்மை மக்களோட கூட யார் நிற்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தான் என்பதை ஏன்னா அவங்களோட உரிமைகளுக்காக போராடக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை உணர்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டு போது வந்து இது அரசு அயோத்தி வந்து கோயில் கட்டுறதை பத்தி யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் இது வந்து அரசாங்கத்தோடைய சாதனையாக எப்படி நீங்க சொல்ல முடியும் அது வந்து ஒரு ட்ரஸ்ட் வந்து அந்த கோயிலை கட்டுறாங்க அத வந்து நீங்க அரசு சாதனையை போல மாத்துவது அது மட்டும் இல்லாம வெளிநடப்பு அப்படிங்கிறது வந்து கோயிலுக்கு எதிரானது இல்லை இவங்க பேசக்கூடிய பல்வேறு விஷயங்கள் அத வந்து எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறது தவிர ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கான எதிர்ப்பு கிடையாது ஆண்டுகளாக அவங்க வந்து ஆட்சியில இருக்காங்க அதுல எத்தனை வந்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கறத கணக்கெடுத்து பாருங்க